சித்ராவுடைய துப்பட்டாவை எடுத்துக்கொண்டு போய் சித்ராவுடைய ரூம்லேயே வந்து நேற்று இரவு தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொள்கிறார். இதை வந்து நான் வந்து நடந்த நிகழ்வுகளை மட்டுமே வந்து நான் ஊடகத்தின் முன்பு இப்போ நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம். இப்போ ஆட்சியாளர்களோ அல்லது காவல்துறையை சேர்ந்தவர்களோ அல்லது அதற்கு பொறுப்பான உயர் அதிகாரிகளோ இந்த வழக்கில் வந்து யார் அப்பீலுக்கு போயிருக்கணுமோ அவங்க எல்லாருமே வந்து தங்களை மறுபரிசீலனை செய்து கொள்ளுங்கள். திரு kamaraj அவர்கள் வந்து ஒரு உதவி ஆய்வாளர். அவர் வந்து கான்ஸ்டபிளாக சேர்ந்து அதுக்கப்புறம் படிப்படியாக முன்னுக்கு வந்து உதவி ஆய்வாளர் லெவலுக்கு வந்த ஒரு நபர். காவல்துறையில் பயணம் செஞ்ச ஒரு ஆள். என்னங்க, நீண்ட நெடுங்காலமாக வந்து சட்டத்தில் சட்டம் தெரிந்த ஒரு நபருக்கே நீதி கிடைக்கவில்லை. அப்பீலை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணுங்கன்னு ஹேம்நாத் வந்து ஃபைல் பண்ணுறாரு. அப்போ kamaraj கிட்ட வந்து மாண்புமிகு நீதிபதி திரு சதீஷ்குமார் அவர்கள் திரு kamaraj அவர்களை பார்த்து, ஏற்கனவே வந்து மகிழா நீதிமன்றத்திலே வந்து போதிய சாட்சிகள் இல்லாமல் உங்கள் வழக்கு தள்ளுபடியான காரணத்தினால இவர் வந்து வழக்கவே வந்து ஸ்குவாஷ் பண்ண சொல்லி அவர் வந்து ஒரு மனு தாக்கல் பண்ணுறாரு. இப்போ நீங்கள் எதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க அப்படின்னு வந்து kamaraj கிட்டே போய் கேள்வி கேட்குறாங்க. இந்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டு என்னென்ன சூழ்நிலைகள்லாம் வந்து இது மாதிரி அந்த மனம் நோகும்படி பேச வைத்தது அப்படிங்கிறத வந்து சரியாக வந்து ப்ரூவ் பண்ண வேண்டியது ப்ராசிக்யூஷன் தரப்புடைய கடமை. அந்த ப்ராசிக்யூஷன் தரப்பு அதுக்கு சரியான ஆதாரங்களை வந்து மகளிர் நீதிமன்றம் திருவள்ளூரில் சமர்ப்பிக்க தவறிவிட்டது அப்படின்னு தான் வந்து நீதிமன்றம் சொல்லுது. ஏன்னாங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல ஒரு உமன் டிஎஸ்பி இறந்து போயிடுறாரு. அவளை வந்து ஒருத்தன் தற்கொலைக்கு தூண்டுறான். கிட்டத்தட்ட தற்கொலை செய்து கொண்ட அந்த உமன் டிஎஸ்பியோடைய அப்பாவுக்கு நீதி கிடைக்கவில்லை. இப்போது சித்ராவுடைய அப்பாவுக்கும் நீதி கிடைக்கவில்லை. இதுபோல் எத்தனை அப்பாக்களுக்கு நீதி கிடைக்காமல் போவது?
வணக்கம் சார்.
வணக்கம் அம்மா.
சார், கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி சின்னத்திரை நடிகை சித்ரா அவர்கள் வந்து உயிரை மாய்த்து கொண்ட ஒரு சம்பவம் வந்து பெரிய பரபரப்பாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு வந்து சித்ரா அவர்களுடைய தந்தையார் kamaraj அவர்கள் அதே போல் தன்னுடைய மகளுடைய துப்பட்டாவிலே தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார். இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றின விஷயங்களை நான் சொல்லுவேன்.
இல்லை, சின்ன திரை மட்டுமில்லை, பெரிய திரை, தமிழகம் முழுங்கும் வந்து அனைவரும் அறிந்த ஒரு செய்தி அப்படின்னு சொன்னால் 9/12/2020 தேதி நசரத்பேட்டை அப்படிங்கிற பூந்தமல்லி ரோட்டில் அங்கே வந்து ஃபிலிம் சிட்டி இருக்குது பார்த்தீங்களா? ஃபிலிம் சிட்டிக்கு ஷூட்டிங் போன சித்ரா, EVP film சிட்டிக்கு ஷூட்டிங்கில் இருந்த சித்ராவை அவர் கணவன் வந்து அப்போ மதிய உணவிற்காகவும் வந்து ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒரு விடுதியில் தங்க வச்சுட்டு அவங்கள ஷூட்டிங் கொண்டு போய் விடுவதும் அழைத்து வருவதுமாக இருந்திருக்கிறார்.
EVP films
அந்த சமயத்தில் ஹேம்நாத் என்கின்ற அவரது கணவனுக்கும் சித்ராவுக்கும் இடையிலே வந்து பெரிய முரண்பாடு இருந்ததாக யாரும் கண்டுகொள்ளவில்லை. இருந்தாலும் விசாரணைக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவங்களுக்குள்ள ஒரு கருத்து முரண்பாடு இருந்ததாக தெரிய வருகிறது. அப்போ அந்த இடத்துல வந்து மர்மமான முறையில் நசரத்பேட்டையில் தூக்கில் தொங்கி இறந்து போகிறார். சித்ரா வந்து ஒரு பிரபலமான ஒரு சீரியலில், தமிழ்நாடு முழுவதும் விரும்பி பார்க்கிற ஒரு சீரியலில் முல்லை அப்படின்னு ஒரு கேரக்டரை எடுத்து இவர் வந்து நிகழ்ச்சி தொகுப்பாளினி. இப்போ காமராஜ்லேருந்து தொடங்குவோமே, திரு காமராஜ் அவர்கள் வந்து ஒரு உதவி ஆய்வாளர். அவர் வந்து கான்ஸ்டபிளாக சேர்ந்து அதுக்கப்புறம் படிப்படியாக முன்னுக்கு வந்து உதவி ஆய்வாளர் லெவலுக்கு வந்த ஒரு நபர். அவருடைய மகளை வந்து பல கலைகள் தெரிந்தவர்களாக வளர்க்குறாரு. அந்த அம்மாவுக்கு வந்து பேச தெரியும், நடனம் தெரியும், நடிப்பு தெரியும், இன்னும் பன்முக திறமைகளை கொண்டவர் தான் வந்து அந்த சித்ரா. அதனால் வந்து நாட்டில் எத்தனையோ பேர் நடிக்க வர்றாங்க. ஆனால் சின்னத்திரை சித்ரா அப்படின்னு சொன்னாவே அது அவளை தான் குறிக்கும். சின்னத்திரை சித்ரானாவே அவளை தான் குறிக்கும். அந்த முல்லை அப்படிங்கிற கேரக்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து அந்த கேரக்டராகவே வாழ்ந்துட்டா அப்படிங்கிறதுனால தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ரசிகர் கூட்டத்தை வந்து தன்னகத்தில் வச்சுருக்கான். அவள் இறந்தபோது, சின்னத்துறை சித்ரா இறந்தபோது தமிழகமே கண் கலங்கியது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. பெரிய எங்கே பார்த்தாலும் வந்து சித்ரா இறந்துட்டலாம் அப்படின்னா அவங்க வீட்டில் ஒரு பொண்ணு இறந்து போன மாதிரி தான்.
ஆமாம் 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 ஆமாம்
இப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து ஒரு கேரக்டர் ரசிச்சுட்டாங்கன்னா அவங்கள வந்து தன் வீட்டு குழந்தையாவோ தன் குடும்பத்துடைய உறுப்பினராகவே நினச்சிடுவாங்க. சின்ன சித்திர சித்ரால எனக்கும் பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும். நீங்கள் கூட வந்து ராணியில் இருக்கும்போது கடைசியாக வந்து அவளை பேட்டி எடுத்தது நீங்கள் தான் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன்.
ஆமாம் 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 உண்மைதான்.
நான் அவளை வந்து அந்த ரொம்ப பட்டுப்புடவை கட்டிட்டு அழகான ஜடைகள்லாம் போட்டுட்டு அந்த புகைப்படத்தோடு அந்த அட்டையில் வந்தது.
ஆமாம், அந்த அட்டையில் வந்திருந்தது. அட்டையில் அது வெளிவந்த அடுத்த வாரத்தில் ஒரு 4 நாளில் அவங்க இறந்து போயிட்டாங்க.
அந்த படமே வந்து அந்த அந்த படம் வெளியில் வந்தோடனே அது நீங்கள் எடுத்த பேட்டியில் எடுத்த படம் தான் அது.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த படத்துக்கு அப்புறம் வந்து இறந்து போயிடுறாங்க, ஒரு வாரத்தில் இறந்து போயிடுறாங்க அப்படிங்கிறது தான் நிகழ்வு. அது நசரத்பேட்டையில் ஒரு விடுதி அறையில் மர்மமான முறையில் தற்கொலை. அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா ஹேம்நாத்துடைய குடும்பமும், ஹேம்நாத் அவர் சின்னத்திரை சித்ராவை கல்யாணம் பண்ணுறதுக்கு நிறைய ஆண்கள் வந்து முயற்சி பண்ணுறாங்க. ஹேம்நாத் வந்து அந்த நசரத்பேட்டை அந்த பகுதியை சேர்ந்தவர். அந்த பகுதியை சேர்ந்த கொஞ்சம் வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால அவர் வந்து தன் காதலை வந்து அப்பப்போ வெளிப்படுத்துகிறாரு, ஷூட்டிங்க்கெலாம் போகிறாரு. அப்புறம் வந்து என்னுடைய குடும்பத்தாரிடம் சொல்லி அவங்க பெண், அதாவது கணவன் வீட்டு குடும்பத்தார் முதல்ல வந்து நடிகையெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு மருமகளாய் வர வேண்டுமா வேண்டாமா அப்படின்னு கொஞ்சம் மனத்தாங்கல்லாம் இருந்தது நமக்கு தெரியும்.
ம்.
அதன் பிறகு ஹேம்நாத் வந்து அவளை வந்து நான் என் மனைவியாகவே கற்பனை செய்து நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அவன் ரொம்ப விருப்பப்பட்டு சொன்னதுனால அவங்க வந்து காமராஜ் வீட்டில் பெண் கேட்டு நிச்சயதார்த்தம் பண்ணி முன்னாடியே வந்து அவங்க என்ன செய்கிறாங்க, ரெஜிஸ்டர்டு மேரேஜும் பண்ணிடுறாங்க. ஒரு பதிவு திருமணமும் நடந்தது. சட்ட ரீதியான மனைவியாக மாறிடுறாங்க. ஆனால் வந்து உலகறிந்த ஒரு திருமணம் நடைபெறாத நிலைமை. இப்போது வந்து ரெண்டு பேருக்கும் நடுவில் இதுக்கு முன்னாடியே வந்து ஒன்று அவ இப்போ ஷூட்டிங்லாம் இருந்தால் வந்து ஷூட்டிங் முடித்தோடனே கூட்டிகிட்டு வர்றதும், தனது பாதுகாப்பில் வச்சுக்கிறதும், அல்லது அவங்க வீட்டுக்கு போக சொல்கிறதும், தன்னுடைய இருப்பிடத்துக்கு வர வைப்பதும், இந்த அளவுக்கு அவங்க பழகி கொண்டிருக்கிற பொழுது தான் வந்து இறந்துடுறாங்க. இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா நசரத்பேட்டை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு பண்ணுறாங்க. நசரத்பேட்டையில் வந்து வழக்கு பதிவு செய்திருந்தாலும் இந்த திருமண உறவை பற்றி விசாரிக்கிறாங்க. விசாரிச்சு பார்த்தா அப்போ லீகல் மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா கல்யாணம் ஆகி 7 வருஷத்துக்குள்ளே ஒரு மனைவி இறந்து விட்டால் அதை வந்து ஆடியோ விசாரணை பண்ணணும் அப்படின்னு சட்டம். அதனால தான் வந்து அங்கே இருக்கிற திருவள்ளூர் ஆடியோ வந்து அதை விசாரணையை தொடங்குறாரு. இந்த பக்கம் வந்து டிஎஸ்பி லெவல் விசாரணை, இந்த பக்கம் டிஎஸ்பி விசாரிக்கணும், இந்த பக்கம் ஆடியோ விசாரிக்கணும். பேரலல் இன்வெஸ்டிகேஷன் நடந்து ரெண்டும் கம்பைன் பண்ணி அங்கே இருக்கிற மகளிர் ஆய்வாளர் வந்து அதுக்கு குற்றப்பத்திரிகையை வந்து அது வந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் வந்ததுனால திருவள்ளூர் மகளிர் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. ஸோ தமிழ்நாட்டில் இது மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கிய இந்த வழக்கில் யார் தான் காரணம்? மர்ம நபர் யாராவது வந்தாங்களா? இல்லை கணவர் தான் வந்து ரொம்ப நேசிச்சாரே, அவருக்கும் இந்த சாவுக்கு என்ன காரணம் இருக்கும்? வேறு யாராவது கணவர் வந்து அவர் சாப்பிட்டுட்டு நான் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொன்னால் நான் வெளியில் போயிட்டு வர்றதுக்குள்ளே மரணம் நடந்து போச்சு அப்படின்னா கணவரை பற்றி சந்தேகமே படாத ஒரு சூழ்நிலை. அல்லது இதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் வேறு யாராவது வந்து ஏதாவது வேறு ஏதாவது நட்பின் காரணமாகவோ அல்லது அது எக்ஸ்ப்ளாய்டேஷன் அல்லது வந்து யாராவது கற்பழிப்பு முயற்சி செய்து யாராவது தனிநபர் வந்து அப்படி பண்ணாங்கன்னா அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு பிரேத விசாரணையில் தெரிஞ்சு போச்சு. அந்த மாதிரி அந்த துன்புறுத்தலோ பாலியல் துன்புறுத்தலோ பாலியல் பலாத்காரமோ எதுவும் நடைபெறவில்லை அப்படிங்கிறது வந்து அந்த விசாரணையில் தெரிய வந்துடுச்சு வைங்களேன். ஆக இப்போ வந்து in between husband and wife, ஹேம்நாத்துக்கும் அவளுக்கும் என்ன பிரச்சனை அப்படிங்கும்போது அவங்க அப்பாவுக்கு தெரிய வருது. இவர் வந்து அடிக்கடி அப்பாவுக்கு அம்மாட்ட அவர் சொல்லியிருக்கா, என்னை வந்து அப்பப்போ சந்தேகப்படுறாரு இவர் ரெஜிஸ்டர் மேரேஜுக்கு அப்புறம் நான் என்னுடைய நடிப்பு, என்னுடைய வாழ்க்கையில் வந்து நடிப்பு அப்படிங்கிறது நான் தேர்ந்தெடுக்கப்பட்டது. நடனம், நடிப்பு, தொகுப்பு, நிகழ்ச்சி தொகுப்பு, இதுதான் என்னுடைய வாழ்க்கை பயணமாக நான் எடுத்துக்கிட்ட போது ஆண் நண்பர்களோடு அல்லது அந்த விழாவுக்கு வருகிறவர்களோடு பழக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அந்த முல்லை கேரக்டரில் தன்னுடைய ஆண் தனக்கு ஜோடியாக நடிக்கிற ஆள் கூட நெருக்கமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, நெருக்கமாக நடிக்க வேண்டிய சூழ்நிலை. இது அந்த நிழல் படத்தில் கூட இந்த ஹேம்நாத் வந்து ஏன் நீ வந்து அவ்வளோ நெருக்கமாக நடிக்கிற, நடிப்புன்னா நடிக்க போட்டு அதுக்கு மேலே நீ வந்து க்ளோஸாக நடிக்கிறிய அப்படின்னு ரெண்டு பேருக்குள்ளே மனஸ்தாபம் இருந்ததாகவும், நான் வந்து உயிருக்கு உயிராக உன்னை நேசிக்கிறேன் அப்படின்னு இவன் சொல்லியிருக்கான். உயிருக்கு உயிராக நேசிக்கிறேன், அதனால் உன்னோட அருகில் யார் வருவதே என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, உன்னை வந்து தோளில் கை போட்டால் அது கட்டி பிடித்தோ சிலர் பேசுவதை கூட என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாதுங்க. இப்போ அது வந்து நடிப்புப்பா, கேமரா முன்னாடி வர்ற விஷயம் அது, அதுக்கும் ரியல் லைஃபுக்கும் தொடர்பில்லை. அது நடிப்பு, அது அது வந்து நிழல் உலகம் அது அப்படின்லாம் அவள் எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்குறா அவ. ஸோ நடிகைகளுக்கு இயல்பாக இருக்கிற மனக்கோள பல்வேறு நடிகைகள் வந்து திருமணத்துக்கு பிறகு நடிக்கிற பொழுது அவர்களுக்கு ஏற்படுகிற ஒரு மனத்தாங்கல் தான் இவருக்கும் ஏற்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா 15 வருடம் 17 வருடம் வந்து கடந்த பிறகு தன்னுடைய கணவனை வந்து விட்டு ஒதுங்கி விடுகிற நடிகைகள் அதிகமாக இருக்குது. திரைப்பட நடிகைகளுக்கு மட்டும். ஏன்னா தன் கணவன் தாலி கட்டி தனக்கென்று உரிமையாக்கி கொண்டதுக்கு பிறகு இன்னொருவரோடு படுக்கை அறையிலோ அல்லது பார்க்கு பீச் போன்ற இடங்களிலோ வந்து கட்டிப்பிடிப்பது போலவும் காதல் காட்சி முத்த காட்சிகள் போன்றவையெல்லாம் நடிப்பு கூட வந்து கணவனால் பார்க்க முடியாது அப்படிங்கிறது தான் வந்து இதுக்கு கருப்பொருளாக இருக்குது என்று சொன்னால் அது மிகையாகாது. இதில் வந்து நான் வந்து உன் மேலே உயிரே வச்சுருக்கேன், அப்போ உயிரே வச்சுருக்கீங்கன்னா நானும் அப்படி தான் வச்சுருக்கேன் அவள் சொல்கிறா. அப்போ என்னதான் உனக்கு பிரச்சனை? இல்லை இல்லை, உன்னை யார் தொடர்றது உன்னை யார் பார்க்குறது என்னால் பொறுத்துக்க முடியாது அப்படின்னா. அப்போ நான் உயிரோடு இருக்கிறது, நீ உயிரோடு இருந்தால் நான் என்னுடைய தொழில் இதுதான், நான் இந்த தொழில் செஞ்சால் என்னை அப்படி தான் பார்ப்பாங்க, நான் என்ன பண்ண சொல்கிறேன் அப்படின்னு கேட்குறா. அதான் ஃபைனல், அந்த ஃபைனல் ஆர்குமெண்ட் அந்த நேரத்தில் அந்த ஃபைனல் வாக்குவாதம் அப்படி தான் நடந்திருக்கு.
அப்போ அந்த அந்த அன்றைக்கு அந்த அந்த மரணம் நிகழ்ந்த அந்த நேரத்தில் வந்து இது மாதிரியான ஒரு வாக்குவாதம் நடந்திருக்கு.
அதை வந்து அவருடைய கன்ஃபெஷனில் அந்த விசாரணையில் ஆடியோவுடைய விசாரணையில் இறுதியாக வந்து என்ன, இப்போ காவல்துறையில் வந்து பல்வேறு கோணங்களில் வந்து இப்போ இன்றைக்கு வந்து அண்ணா பல்கலைக்கழகத்திலேருந்து யார் அந்த சார் அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா, அது மாதிரி மூன்றாவது சார் யாராவது உள்ளே வந்துட்டாங்களா அப்படின்னு மிகப்பெரிய காவல்துறை வந்து மிகப்பெரிய ஏஜென்சியை வந்து முடுக்கிவிட்டு விசாரணை பண்ணதில் எந்த ஏஜென்சியும் வரவில்லை அப்படின்னதுக்கப்புறம் தான் ஹேமநாத் பக்கமே இது விசாரணை போச்சு.
ம் ம்
ஸோ அப்போ தான் ஹேமநாத் வந்து ஹேமநாத் கணவர் கட்டிக்க போகிறவர், அவர் நல்லா தான் இருந்தார், அப்படி தான் போச்சு அது.
ஆனால் ஹேம்நாத் அவருடைய பற்றின சின்னத்திரை வட்டாரத்தில் அவர் பக்கம் ஒரு நெகட்டிவான கருத்துக்களை வந்து சில பேர் வந்து வீடியோக்குள்ளே வந்து பேசியிருந்தாங்க.
அது எப்படி பேசினாங்க?
அவருடைய தனிப்பட்ட சூழல் எப்படி இருந்தது?
தனிப்பட்ட சொல்ல ஹேம்நாட்டை பொறுத்தவரை ஒரு வசதியான குடும்பத்தை சார்ந்தவராக இருந்த போதிலும் அவர் வந்து கொஞ்சம் வந்து சுயநலவாதியாய் இருக்கிறாரு. அவருக்கு வந்து சாதாரணமாக வந்து ஒரு நடிகையோட இயல்பு வாழ்க்கையோடு ஒத்து போக முடியாதவர். அவர் வந்து வேறு யார்ட்டோ பேசியிருந்தால் கூட வந்து முகத்தை வந்து சுருக்கி வைத்து கொண்டு என்னங்க அதை அனுமதி மறுப்பது அல்லது விரைவில் வந்து அவங்கள எடுத்துகிட்டு போயிடணும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலையெல்லாம் அவரோட. இது மட்டும் இல்லாமல் அவர் வந்து கொடுக்கல் வாங்கல்லையும் வந்து சரியில்லாத ஆளுங்கிறதெல்லாம் திருமணத்துக்கு அப்புறம் தான் தெரிய வருது அவங்களுக்கு.
ஓஹோ.
கொடுக்கல் வாங்கலில் பார்த்திங்கன்னா நீங்கள் ஜேஜே நகர், அண்ணா நகர் பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் ஜேஜே நகர் காவல் நிலையம் எல்கே பக்கத்தில் அவர் கொஞ்ச நாள் தங்கி இருந்திருக்காரு.
ம்.
அப்போ வந்து மருத்துவக் கல்லூரிகளில் இடம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பல பேர்கிட்ட வந்து கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான ரூபாயை லஞ்சமாக பெற்றுக்கொண்டு அந்த மருத்துவ சீட்டும் வாங்கி தரல, அப்புறம் அவருக்கான பணத்தையும் திருப்பி கொடுக்கவில்லை என்று அவர் மீது ஜேஜே நகர் காவல் நிலையத்தில் வந்து வழக்கு இருக்குது. இப்போ இந்த வழக்கு வந்து 498A 304B அப்படின்னு ஒரு செக்ஷனில் இந்த வழக்கு பதிவு செஞ்சு ஆடியோலாம் விசாரித்து குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்போ இவரை பற்றி நீங்கள் சொன்னீங்க இல்லையா, பல்வேறு முணுமுணுப்புகள் இருந்தது அப்படிங்கும்போது அவருடைய பேக்ரவுண்டை விசாரிக்கும்போது ஜேஜே நகர் போலீஸும் போய் அதற்கும் ஆன விசாரணையும் செஞ்சு அவர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சுருக்காங்க.
ஓஹோ, அது ஒரு தனி வழக்கா?
அது தனி வழக்கா, அது வந்து அவருடைய டிரான்சாக்ஷன் சம்மந்தப்பட்டது, கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்டது தனியாக ஒரு வழக்கும் இருக்குது.
ம் ம்.
ஆனால் இவர் வந்து பொலிட்டிக்கலி டாமினேட்டிங் பர்சன், எக்கனாமிக்கலி வந்து வந்து உயர்ந்த லெவல் அப்படி அப்படின்னு பொருளாதார ரீதியாக வந்து உயர்தட்டு மக்களில் வகுப்பை சார்ந்தவர், உயர்தட்டு நான்
ஓஹோ. ம்.
அதனால் வந்து இவர் என்ன செய்கிறாரு, விசாரணையில் வந்து எனக்கும் அவங்களுக்கும் ஒரு வாக்குவாதம் இருந்து அதுக்காக தற்கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னா, இல்லை நீ உயிரோடு இருக்கிறது தான் இருந்தது தான் எனக்கு காரணம், நீ உயிரோடு இருக்கிறதே எனக்கு கஷ்டம்தான், ஏன்னா உயிரோடு இருந்தவே நீ வந்து நடிக்க தான் போவ, நடிக்க போனவே வந்து யாராவது தொடத்தான் செய்வாங்க, எனக்கு நீ உயிரோடு இருக்கிறதே எனக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டான்.
ஓ.
ஸோ நீ உயிரோடு இருப்பதே எனக்கு பிரச்சனை என்று சொல்கிறாரே, அப்போ உயிரோடு இல்லாமல் போயிடலாம் அப்படின்னு தான் சித்ரா முடிவு எடுத்தார். இப்போ இந்த இடத்துல சித்ராவுடைய இறுதி முடிவுக்கான காரணம் என்ன அப்படின்னா, தற்கொலை முயற்சிக்கு காரணம் என்ன?
ம்.
இல்லை அந்த இறுதி நிமிடங்கள் எது வந்து அவளை வந்து தூக்கில் தொங்க வைத்தது அப்படின்னா, நான் உயிரோடு இருக்கிறதே உனக்கு பிரச்சனையாக இருக்குதா, என்னுடைய வாழ்வியல் இதுதான், அப்போ நான் உயிரோடு இருந்தாவே உனக்கு பிரச்சனையாக தான் இருக்கும், அப்போ உயிரை விட்டுட்டோம் உனக்காக அப்படின்னு சொல்லி அவள் வந்து தூக்கில் தொங்க போயிடுற. அதுதான் அந்த விசாரணையுடைய கருப்பொருளாக மாறிடுது. இது சம்மந்தமாக விசாரணையெல்லாம் முடிச்சுட்டு மகளிர் நீதிமன்றம் திருவள்ளூரில் வழக்கு விசாரணைக்கு வருது. அங்கே வந்து ப்ராசிக்யூஷன் தரப்பில் சரியான சாட்சியங்களை ஆஜர்படுத்தவில்லை அப்படின்னு காரணத்தை சொல்லி அந்த வழக்கு தள்ளுபடியாகி ஹேம்நாத் வந்து ஓரிரு மாதங்களுக்கு முன்பாக விடுதலை செய்யப்படுகிறார்.
இந்த சித்ராவுடைய வழக்கில் வந்து ஒரு இவங்களுக்கான என்ன ஒரு முன்னேற்றம் நடந்தது? இந்த வழக்கு போகிற திசை எப்படி இருந்தது?
இல்லை, இதில் வந்து வழக்கு பதிவு லா செட் இன்டு மோஷன் அப்படின்னு, லா செட் இன்டு மோஷன், சட்டம் தன் நடைப்பயணத்தை எப்படி நடத்தியது அப்படின்னா, அங்கே வந்து வழக்கு பதிவு செஞ்ச உடனே அவங்க வந்து திருமணம் ஆனவர்கள். அப்போ அதுக்கு அடுத்தபடி யாரை நோக்கி போகிறது அப்படிங்கும்போது கணவனை நோக்கி தான் போகுது அப்படின்னா திருமணமாகி 7 ஆண்டுகளுக்குள் இருக்குது, கரெக்டாக தான் போகுது.
அங்கே ஆர்டிஓ டிஆர்ஓ விசாரிக்கிறாங்க, ரைட்டு. இதன் பிறகு இந்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டு என்னென்ன சூழ்நிலைகள்லாம் வந்து இது மாதிரி அந்த மனம் நோகும்படி பேச வைத்தது அப்படிங்கிறத வந்து சரியாக வந்து ப்ரூவ் பண்ண வேண்டியது ப்ராசிக்யூஷன் தரப்புடைய கடமை. அந்த ப்ராசிக்யூஷன் தரப்பு அதுக்கு சரியான ஆதாரங்களை வந்து மகளிர் நீதிமன்றம் திருவள்ளூரில் சமர்ப்பிக்க தவறிவிட்டது அப்படின்னு தான் வந்து நீதிமன்றம் சொல்லுது. நான் சொல்ல,
அப்போது அது அவங்க அப்பா சைடு காமராஜ் சைட்லேருந்து தாக்கல் பண்ணலையா, இல்லை அது அரசு தரப்புலேருந்து?
அரசு தரப்பு இப்போ காமராஜ் வந்து கம்ப்ளைண்ட் தான் வர முடியும்.
சரி.
கம்ப்ளைண்ட் வந்து ஒரு மனுதாரர், அப்புறம் வழக்குக்கு தேவையான தரவுகளை வந்து ப்ராசிக்யூஷன் கிட்ட சப்மிட் பண்ண முடியும், போலீஸ்கிட்ட தான் சப்மிட் பண்ண முடியும். அதை வந்து எடுத்து வைக்க வேண்டியது அந்த வழக்கு நடத்துகிறார்கள் பார்த்தீங்களா, அந்த நடத்துபவர்களுடைய கடமை.
ம். அப்போ அரசு தரப்பில் அதை வச்சுருக்கணும்.
அரசு தரப்பில் அதை வந்து சரியாக ப்ரூவ் பண்ணுறான். இப்போ நான் வந்து நீண்ட நெடுங்காலமாக அரசை நோக்கி என்னுடைய கேள்வியெல்லாம் வந்து அரசு தரப்பில் வந்து வழக்கு நடத்துவதற்கான சரியான ஏஜென்சியை காவல்துறையில் உருவாக்கவில்லை. காவல்துறையுடைய மாண்பு கெட்டு போவதற்கும், என்னங்க காவல்துறை என்ன செஞ்சிடும், 90 நாளில் நம்ம பெயிலில் போயிடலாங்கிறதுனால இத்தனை கொலையும் நடக்குது. இது வந்து ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்ட் அப்படின்னு நான் வந்து நிறைய முறை வந்து இந்த உள்துறையை பார்த்து நான் கேட்டிருக்கிறேன் அல்லது சொல்லியிருக்கிறேன். இது வந்து அத்தனை உயர் காவல் அதிகாரிகளுமே என்கிட்ட பேசுகிறாங்க. இப்போ ஈவன் ஐஜி லெவலில் இருக்கிறவங்க, டிஜிபி லெவலில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து என்கிட்ட பேசுகிறாங்க. அப்போ வந்து சரியான கருத்தை தான் நீ முன்வைக்கிறாய், அது வந்து அரசின் காதுகளுக்கு எட்டுகிறதா அல்லது அரசினுடைய மிகப்பெரிய சோற்றுக்கு அந்த பக்கம் என் குரல் போய் சேரவில்லையான்னு தெரியல. இது மாதிரி ப்ராசிக்யூஷன் தரப்பு தோல்வி அடையுமானால், இப்போ கூட இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பெண் கூட சொல்கிறேன், நீங்கள் வழக்கெல்லாம் விசாரிச்சாச்சு, ப்ராசிக்யூஷன் தரப்பு வந்து போய் அவங்கள வந்து மழுங்கடிக்க வைக்காமல் வந்து இந்த வழக்கு அதே மாதிரி போய் ப்ரூவ் பண்ணப்படணும். அப்போ தான் வந்து எதிராளி வந்து கன்விக்ஷன் அடைவான். இதில் வந்து இப்போ சித்ராவுடைய வழக்கில் வந்து இது என்னென்னா வழக்கு எப்படி எதுக்கு என்ன காரணத்துக்காக தோல்வி அடைகிறது அப்படின்னு சொன்னால், ப்ராசிக்யூஷன் தரப்பில் வந்து அதை வந்து சரியான டாக்குமெண்ட்ஸு வந்து போதிய ஆவணங்களை சமர்ப்பிக்கவில்லை அப்படிங்கிற காரணத்தின் அடிப்படையில் ஹேமநாத் விடுதலை செய்யப்படுறாரு. அப்போ ஹேமநாத் விடுதலை செஞ்ச உடனே வந்து என்ன செய்யணும், அரசு தரப்பில் வந்து இதை வந்து ரீஇன்வெஸ்டிகேஷன் பண்ணியோ அல்லது என்னென்ன இந்த மாதிரியான ஒரு காரணத்துக்கால இந்த கேஸ் டிஸ்மிஸ் ஆகும்போது சூப்பர்வைசிங் ஆஃபீஸர் என்ன செய்யணும், கூப்பிட்டு இந்த கேஸை எடுத்து ரெவ்யூ பண்ணி, யோ இதுக்கு நம்ம அப்பீல் போயிடணும், நம்ம இது வந்து சென்சேஷனல் மர்டர் கேஸு, இது அப்பீல் போயிடணும் நம்ம உடனே அப்படின்னு அப்பீலுக்கு போகிறதுக்காக என்னென்னலாம் விட்டு போச்சு. மகிழா நீதிமன்றம், திருவள்ளூர் மகிழா நீதிமன்றத்தில் என்னென்ன சாட்சிகள் வந்து பிறல் சாட்சியாக போயிடுச்சா அல்லது என்னென்ன டாக்குமெண்ட் நம்ம சப்மிட் பண்ணலன்னு அவங்க குறை கூறியிருக்கார்களோ அதையெல்லாம் அப்டேட் பண்ணி எடுத்து வச்சு அதுக்கு அப்பீல் போயிருக்கணும். அப்படி அப்பீல் போயிருந்தா போகாமல் காமராஜ் அப்பீல் போகிறார்.
அரசு தரப்பு அப்பீல் போகாததுனால காமராஜ் அப்பீலுக்கு போகிறார்.
அரசு தரப்பு வந்து இந்த அங்கே போய் என்ன உயர்நீதிமன்றத்தில் போகிறாரு. உயர்நீதிமன்றத்தில் என்ன செய்கிறாரு, திரு நீதிபதி திரு சதீஷ்குமார் அவருடைய விசாரணையின் முன்பு வந்து ஆணையத்தின் முன்பு இது வருது. அவர் நீதிபதி என்ன கேட்குறாரு, கீழ் நீதிமன்றத்திலேயே வந்து அரசு தரப்பில் போதிய சாட்சிகள் இல்லை என்ற காரணத்தினால்தான் இந்த வழக்கு வந்து தள்ளுபடி ஆகிறது அப்படின்னு உயர் நீதிமன்றத்தில் சொல்கிறாங்க, காமராஜ் கிட்ட சொல்கிறாங்க. இப்போ ஹேம்நாத் என்ன செய்கிறாருன்னா, ஏற்கனவே வந்து மகளிர் நீதிமன்றத்திலே வந்து எனக்கு எதிராக எந்த விதமான சாட்சிகளும் இல்லை என்று எனக்கு அரசு தரப்பில் வந்து என் மேலே ப்ரூவ் பண்ண முடியல அப்படிங்கிறதுனால இந்த வழக்கு வந்து கீழ் மன்றத்திலே தள்ளுபடி ஆகிவிட்டது. அதன் பிறகு லோக்கல் ஸ்டாண்டு இல்லை, அதனால் வந்து இந்த வழக்கவே வந்து அப்பீலே எடுத்துக்கூடாது, எனவே வந்து என் கேஸவே அப்பீலே வந்து டிஸ்சார்ஜ் பண்ணுங்கன்னு ஃபைல் பண்ணிடுறார். அப்பீலை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணுங்கன்னு ஹேம்நாத் வந்து ஃபைல் பண்ணுறாரு. அப்போ காமராஜ் கிட்ட வந்து மாண்புமிகு நீதிபதி திரு சதீஷ்குமார் அவர்கள் திரு காமராஜ் அவர்களை பார்த்து, ஏற்கனவே வந்து மகிழா நீதிமன்றத்திலே வந்து போதிய சாட்சிகள் இல்லாமல் உங்கள் வழக்கு தள்ளுபடியான காரணத்தினால இவர் வந்து வழக்கவே வந்து ஸ்குவாஷ் பண்ண சொல்லி அவர் வந்து ஒரு மனு தாக்கல் பண்ணுறாரு. இப்போ நீங்கள் எதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க அப்படின்னு வந்து காமராஜ்கிட்டே போய் கேள்வி கேட்குறாங்க. காமராஜுக்கு நோட்டீஸ் அனுப்பி உங்கள் வழக்கில் வந்து லோக்கல் ஸ்டாண்டு இல்லை, அவர் வந்து எவ்வளோ பெரிய சட்ட போராட்டத்தை நடத்தி ஒருத்தனை குற்றவாளியை கொண்டு வந்து இந்த வழக்கில் வந்து யார் தான் குற்றவாளி என்று தெரியாமே வந்து சமூகமெல்லாம் வந்து கேள்வி எழுப்பி கொண்டிருந்த பொழுது ரொம்ப கஷ்டப்பட்டு சில சில நிகழ்வுகளை ஞாபகப்படுத்தி இந்தந்த காரணங்கள்லாம் என் மகள் என்னன்னு சொல்லியிருக்கிறார். இறுதியாக வந்து இந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன் நடந்துச்சு, தற்கொலைக்கு தூண்டுதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு நடந்திருக்குது அப்படிங்கிறத நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணியும் அது வந்து நீதிமன்றத்தின் முன்பு நிரூபிக்கப்படவில்லை. அதன் பிறகு நான் அப்பீல் போனால் இந்த கேஸை வந்து கேன்சல் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்கிட்டே வந்து ரிப்ளை கேட்குறாங்க. நான் என்ன ரிப்ளை, என் மகளுடைய இறப்பிற்கு நான் நீதி வந்து தேடி கொடுக்க முடியாத ஒரே காரணத்தினால இந்த என்னுடைய மகள் வந்து ஆத்மார்த்தமாக வந்து நான் அன்போடும் பாசத்தோடும் வந்து ஆசையோடும் வளர்த்த என்னுடைய ஆசை மகளை வந்து அவளுக்கு வந்து பேச்சு திறனும் நாட்டியம் நடனம் என்று பன்முக திறமையோடு ஆம்பளை பிள்ளைக்கு இணையாக நாங்கள் வளர்த்து கொண்டு வந்த என் மகளை வந்து நான் பறி கொடுத்ததுக்கு பிறகு என்னங்க இந்த அரசு இயந்திரங்கள் அத்தனையுமே வந்து நான் கெஞ்சி என்ன பயணம் செய்த பொழுதும் நீதிமன்றத்தின் முன்பு என்னால் நிரூபிக்க முடியவில்லை. இப்போ வழக்கு தள்ளுபடி செய்வதற்கான மனுவிற்கு நானே பதில் கொடுக்க வேண்டியிருக்கிறது. நான் என்ன பதில் கொடுக்க முடியும் தனிநபர் அப்படின்னு வந்து சித்ராவுடைய துப்பட்டாவை எடுத்துக்கொண்டு போய் சித்ராவுடைய ரூம்லேயே வந்து நேற்று இரவு அவர் வந்து என்ன செய்கிறாரு, தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொள்கிறார். இதை வந்து நான் வந்து நடந்த நிகழ்வுகளை மட்டுமே வந்து நான் ஊடகத்தின் முன்பு இப்போ நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம். இப்போ ஆட்சியாளர்களோ அல்லது காவல்துறையை சேர்ந்தவர்களோ அல்லது அதற்கு பொறுப்பான உயர் அதிகாரிகளோ இந்த வழக்கில் வந்து யார் அப்பீலுக்கு போயிருக்கணுமோ அவங்க எல்லாருமே வந்து தங்களை மறுபரிசீலனை செய்து கொள்ளுங்கள்.
அதாவது இப்போ இறந்து போன திரு காமராஜ் அவர்கள் ஒரு சாதாரண ஆள் இல்லை, அவருடைய காவல்துறையில் ஒரு பெரிய பொறுப்பில் இருந்திருக்கார். அவரை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை, அவர் வந்து காவல்துறையில் வந்து நீண்ட நெடுங்காலம் பயணம் செஞ்சு அவர் ஒரு உதவி ஆய்வாளர் அளவுக்கு வந்து பயணம் செஞ்சார். காவல்துறையில் பயணம் செஞ்ச ஒரு ஆள் என்னங்க, நீண்ட நெடுங்காலமாக வந்து சட்டத்தில் சட்டம் தெரிந்த ஒரு நபருக்கே நீதி கிடைக்கவில்லை. இப்போ நீதி வந்து இப்போ நானே வந்து ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனராக இருந்தாலும் எனக்கு ஒரு பிரச்சனைனா நான் ஒரு காவல் நிலையத்தில் போய் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும். ஆனால் அந்த காவல் நிலையங்கள் அந்த கேஸை எடுத்துட்டு ப்ராப்பர் சேனலில் கொண்டு போகிறாங்களா அப்படின்னு பார்த்தா பல இடங்களில் வந்து பொறுப்பற்ற நிலை தற்போது தெரிகிறது, அவ்வப்போது தெரிகிறது, பொறுப்பற்ற நிலை தெரிகிறது. இதை வந்து எதிர்கட்சிக்காரர்கள்லாம் சுட்டி காட்டி கொண்டிருக்கிறார்கள். எனக்கு யார் அந்த சார் அப்படின்னுலாம் வந்து இப்போ வந்து போஸ்டர் ஒட்டி ஊரெல்லாம் வந்து வந்து அரசை நோக்கி கேள்விகளை எழுப்புகிறார்கள். எனவே அரசு இயந்திரத்தில் வந்து காவல்துறை விசாரணை அதிகாரிகளை வந்து இப்போ காவல்துறைக்கு வந்து போதுமான ஸ்ட்ரென்த் இல்லை, ஸ்ட்ரென்த் இல்லை, ஸ்ட்ரென்த் இல்லை. வழக்குகளை நீதிமன்றத்தில் நடத்துகிற மர்டர் கேஸ் அத்தனையில் இருக்கிற அத்தனை குற்றவாளிகளுமே வந்து வெளியில் தான் இருக்காங்க. இப்போ குற்றம் கொலை செய்த ஒருத்தன் வந்து 90 நாள் தான் நம்ம உள்ளே இருக்க முடியும். அதுக்கு மேலே 15 வருஷம் ஜாலியாக இருக்கலாம். சாட்சி எவன் சொல்ல வந்தாலும் அவனுக்கு 12 பேர்த்தையும் வந்து மிரட்டிடலாம். 9 சாட்சி அவன் தான். அவன் போய் என்ன செய்கிறான், யாரெல்லாங்க லிஸ்ட் ஆஃப் ஃபிட்னஸஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது, அது காப்பி போட்டு டிஃபென்ஸ் லாயர் எடுத்துக்குவார். இப்போ கொலை செஞ்சவனுடைய வக்கீல்கிட்ட 12 சாட்சி யார் யார் சொல்ல போகிறாங்கிற லிஸ்ட்டு கொடுத்துருவாங்க. இந்த 12 பேர் சாட்சி யாருங்கிறதையும் கொலைகாரனுக்கிட்டே ஒரு காப்பி எடுத்து எதிர்கட்சி வக்கீல் கொடுத்துருவார். அந்த லிஸ்ட்டை வச்சுட்டு அந்த அட்ரஸை வச்சுட்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் அவன் என்ன செய்வான், எனக்கு எதிராக சாட்சி சொல்ல வந்தீங்கன்னா ஏற்கனவே ஒருத்தன் போட்டு தள்ளிட்டேன், சாட்சி சொல்லி நான் உள்ளே போகிற மாதிரி நிலைமை இருந்தால் ஒன்றையும் போட்டுருவேன்னு சொன்னால் அதுக்கப்புறம் வந்து யாராவது சாட்சி சொல்ல வருவாங்களா? இதுதான் வந்து நீதிமன்றத்தில் இருக்கிற மர்டர் கேஸில் கன்விக்ஷன் ஆகாமல் போகிறதுக்கான நிலைமை. அப்போ ஏற்கனவே மர்டர் கேஸாக இருக்கிறவங்களாம் வந்து எல்லாத்தையும் மிரட்டி என்னங்க தனக்கு எதிராக சாட்சி சொல்லாத அளவிற்கு மிரட்டி கொண்டிருப்பதால் வருஷத்துக்கு 400 வழக்குகள் மர்டர் கேஸ் நடந்து கொண்டிருக்கிறது. 400 குடும்பமாக வந்து செத்துட்டு அவங்க மேலே கன்விக்ஷனே இல்லாமல் போயிட்டு இருக்கிறது. இப்படி ஒரு ஸ்டேட்டை வழி நடத்திட்டே போயிட்டே இருக்கலாமா? இதுக்கெல்லாம் விடை காண வேண்டிய நாள் எந்த நாள்? 50,000 வழக்குகள் 5 லட்சம் வழக்குகள் தேங்கி கிடக்குது. அந்த வழக்கில் வந்து மர்டர் கேஸையும் கொண்டு போய் வரிசைப்படுத்தினா எந்த காலத்தில் வந்து நீதி கிடைக்கும் இந்த நாட்டில்? இல்லைங்க. புத்தகங்கள் கண்டுபிடிக்க முடியாத, எழுதுபொருள் கண்டுபிடிக்க முடியாத, அச்சுத்துறையே இல்லாத காலத்தில் வந்து சோழ மன்னர், சேர மன்னர், பாண்டிய மன்னர்கள்லாம் வந்து நீதி வலுவாக நெறிமுறையில் நடத்தி வந்த தேசம் இந்த தேசம். ஆக வந்து மன்னராட்சி காலத்திலேயே வந்து முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி அப்படிங்கிற மாதிரியும், ஏன்னா பாண்டிய மன்னர் கண்ணகி வந்து யானோ கல்வன் அப்படின்னு சொல்லிட்டு அது என்னுடைய கணவன் கொண்டு வந்த சிலம்பில் இருந்தது வந்து மாணிக்கம். என்னங்க, திருட்டு போ உங்கள் மனைவியுடைய சிலம்பில் இருந்தது முத்து. என்னங்க, இந்த பரல் தெரியாமல் வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டியே மன்னா அப்படின்னு அந்த சிலம்பை உடைச்சோடனே வந்து அந்த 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 அரியணையிலிருந்தே வந்து கீழே விழுந்து உயிரை மாய்த்து கொண்ட மன்னர்கள் வாழ்ந்த பூமி இந்த பூமி. இதில் வந்து காமராஜர் தூக்கு போட்டு செத்தா நமக்கு என்ன? என்னங்க, அண்ணா யூனிவர்சிட்டியில் என்ன நடந்தால் நமக்கு என்ன? அதெல்லாம் வந்து அப்படி தாங்க நடக்கும். அப்படியெல்லாம் வந்து தயவு செஞ்சு போகாதீங்க. அரசு அப்படின்னா வந்து நீதி வலுவா நெறிமுறையில் வந்து ஒரே ஒரு மர்டர் கூட நடக்கக்கூடாது. குற்றம் செஞ்சவன் யாராக இருந்தாலும் அவன் தண்டனைக்கு உட்படுத்துவான் அப்படிங்கிற நிலைப்பாடை ஏற்படுத்துவது தான் அரசு. என்னங்க, சட்டத்துறை அமைச்சரே வந்து இப்போ நான் கூட உட்காந்துருக்கேன், அங்கே ஒருத்தன் வந்து வெட்டிட்டா என்ன பண்ணுறது? இப்படியெல்லாம் வந்து தகுதி இல்லாமல் எல்லாம் பேசாதீங்க தயவு செஞ்சு. அதுக்குன்னு சட்டத்துறை அமைச்சர் அப்படின்னா அவருக்குன்னு ஒரு பேராற்றல், என்னங்க, பெரும் மதிப்பு உள்ளது இருக்குது. ஈவன் ரகுபதி மேலேயே எனக்கு வந்து பெரிய மதிப்பு மரியாதை இருக்குது. ஆனால் அவர் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்லாம் வந்து ஏற்புடையதாக இல்லை. கோவிசெல்லியன் சொல்கிறாரு, அடுத்த மாதத்துலேருந்து அண்ணா யூனிவர்சிட்டிக்கு ஃபுல்லாக பாதுகாப்பு போடுறேன். உங்களுக்கு மந்திரி பதவி கொடுத்து 3 மாதம் ஆச்சு தலைவா, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க நீங்கள்? அண்ணா யூனிவர்சிட்டியில் டெம்பரவரி ஒர்க்கர்ஸை வந்து நீங்கள் போட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்களே, தயவு செஞ்சு MA MPhil PhDன்னு வந்து கடன் வாங்கி லோன் வாங்கி பிச்சை எடுத்து, ஏன்னா எங்கள் பையன் பாட்டி ஒருத்தி சொல்லி வச்சுட்டு போயிட்டா, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு சொல்லிட்டு போயிட்டான். அதை கேட்டுட்டு எங்கள் ஆளுகள்லாம் பிச்சை எடுத்து கடன் வாங்கி நிலத்தை விற்று படிச்சுட்டு வந்து MA PhD MPhil PhD படிச்சுட்டு வந்தால் 6 யூனிவர்சிட்டிக்கு நீங்கள் வந்து வைஸ் சான்சலர் போஸ்ட்டு போடலை. என்னங்க, இங்கே 4000 போஸ்ட்டு வந்து கல்லூரிகளில் வந்து ஆசிரியர்கள் நியமிக்கலை. அப்புறம் எப்படி வந்து இந்த நாட்டில் கல்வியாளர்கள் ஆட்டோமேட்டிக்காக கனவு உலகத்துலேருந்து ப்ரொடியூஸ் ஆகி வந்துடுவானா? ஏங்க, வாத்தியார் போடாத பள்ளிக்கூடத்தை வச்சிருக்கலாமா? இது வந்து ஒரு மாபெரும் கேலி கூத்து இல்லையா இந்த அட்மினிஸ்ட்ரேஷனில்? நான் கேட்குறதெல்லாம் வந்து நடந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த நிகழ்விலேயே நான் வந்து விட்டுறேன் நான். ஏன்னா ஆசிரியர் இல்லாத பள்ளிக்கூடத்தை நடத்துகிறீங்களே, இது வந்து கேலி கூத்தாய் உங்களுக்கு தெரியலையா? உங்கள் மனசாட்சியெல்லாம் இது உறுத்தலையா அப்படின்னு வந்து உச்சக்கட்ட உயர்வுக்கு கேள்வியை கேட்டு,
இப்போ இந்த சின்னத்திரை சித்ராவின் வழக்கை நடத்திக்கிட்டு முக்கியமான நபராக இருக்கக்கூடிய அவர் தந்தையே உயிரை மாய்த்து கொண்ட இந்த சம்பவத்துக்கு பிறகு இந்த வழக்கின் நிலைமை என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க?
பாசத்துக்குரிய தம்பி விஜய் அவர்கள் நேற்றைய தினம் வந்து கவர்னரை பார்த்துருக்காரு. நேற்றைய தினம் வந்து புஸ்ஸி ஆனந்துக்கிட்ட சொல்லி சொல்லி ஒரு நோட்டீஸ் அடிக்க சொல்லியிருக்காரு. அந்த நோட்டீஸ் அடித்து என்ன சொல்கிறாருன்னா, இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அது மாதிரி இந்த அரசு பல்வேறு நிகழ்வில் அட்மினிஸ்ட்ரேஷனில் வந்து கோட்டை விட்டு கொண்டே இருக்கிறது. அதை வந்து எடுத்து சொல்கிறவர்கள் எத்தனை முறை எடுத்து சொன்னாலும் அவர்கள் வந்து அதை கடந்து போகிறார்கள் ஒழிய அது சரி செய்ய முயற்சி எந்த விதத்திலும் எடுக்கவில்லை.
அண்ணன் வருகிறேன், அண்ணன் வருகிறேன், உங்கள் எதிர்காலத்தை நான் பார்த்துக்கொள்கிறேன், நான் கவர்னரை பார்த்து மனு கொடுக்கிறேன். என்னங்க படிக்கிறதுக்கு நீங்களும் தைரியமாக மறுபடியும் படிக்க போங்க, பயந்துட்டு போகாமல் இருந்துடாதீங்க தங்கச்சிகளை. விஜய் சொல்கிறாரு. உண்மையாலுமே விஜய் வந்து இந்த கருத்தையில நான் பாராட்டுறேன். என்னுடைய தங்கச்சிகளே, என்னுடைய உடன் பிறந்த சகோதரிகளே, நீங்களாம் மறுபடியும் வந்து இதை பார்த்து பயந்துட்டு போகாமல் இருந்துடாதீங்கம்மா, தயவு செஞ்சு நீங்களாம் காலேஜுக்கு போங்க. நான் கவர்னரை பார்த்து இல்லைங்க உரிய பாதுகாப்பு ஏற்பாடெல்லாம் நான் பண்ணி கொடுக்குறேம்மா, கூடிய சீக்கிரத்தில் நானே வந்து அண்ணனே வந்து உங்களுக்கு பாதுகாவலன்னா வந்து சேர்ந்துடுறேம்மா. எவ்வளோ பெரிய தன்னம்பிக்கையோடு வந்து நடிகர் விஜய் வந்து ஒரு நோட்டீஸ் அடித்து கொடுத்துருக்காரு. இப்போ என்னை போன்றவர்கள் வந்து 1000 10,000 முறை எடுத்து சொல்லியிருந்தும் அரசின் செவிகளுக்கு அது எட்டவில்லை, அவங்க மனங்களில் அது அவருடைய மனத்துக்குள்ளே அது புகவில்லை. எனவே காமராஜருடைய அந்த மரணம் வந்து எனக்கு ஏற்கனவே பார்த்திங்கன்னா நாமக்கல்லில் ஒரு உமன் டிஎஸ்பி இறந்து போயிடுறாரு. அவளை வந்து ஒருத்தன் தற்கொலைக்கு தூண்டுறான். கிட்டத்தட்ட தற்கொலை செய்து கொண்ட அந்த உமன் டிஎஸ்பியோடைய அப்பாவுக்கு நீதி கிடைக்கவில்லை. என்னங்க இப்போது சித்ராவுடைய அப்பாவுக்கும் நீதி கிடைக்கவில்லை. இதுபோல் எத்தனை அப்பாக்களுக்கு நீதி கிடைக்காமல் போவது, இதெல்லாம் ஏற்புடையதா என்று அரசு முடிவெடுக்கட்டும்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.